ஐயா வணக்கம். வள்ளல் பெருமான் அருளிய தெய்வமணி மாலை 27வது பாடலை பார்க்க போகிறோம். இப்பாடல் அவருடைய ஒரு திடமான மனம், தான் மரணத்தை தவிர்க்கப் போகிறோம், மரணம் என்பது நம் உடலில் கிடையாது, இந்த உடலும் தன்னோடு கலந்து வருவதை காண்கிறார். அந்த அழுத்தம் கிடைத்ததுனால இந்த பாடலில் தெரியுது. இந்த பாடலை பார்ப்போம். பிரமன் இனி என்னை பிறப்பிக்க வல்லனோய், பெய்சிறையில் இன்னும் ஒரு கால் பின்பட்டு நிற்குமோ, முன்பட்ட குட்டில் பெரும் துயர் மறந்து விடுமோ. பிரம்மன் அவன்தான் படைக்கிறான்றது ஒரு கருத்து உள்ளது. படைப்புக்கு பிரம்மன் சொல்கிறோம், அது வழிமுறை வந்தது. அந்த பிரம்மன் என்ன நினைக்கிறானா, நினைக்க முடியுமா இன்னொரு பிறப்பு எனக்கு கிடைக்கும்னு? பிறப்பு இறப்பு இல்லாத நிலை நான் போகும்போது அவனுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடையாது. அவன் நினைப்பானா, இவனை விடக்கூடாது, தெரியும் அவனை மண்ணுக்குள் புதைத்து திரியும் பிறப்பு வேறு நினைப்பானோ என்ற ஒரு அழுத்தம். பெய் சிறையில் இன்னும் ஒரு கால் பின்பட்டு நிற்குமோன்றார். அதாவது murugan உடைய வரலாறுல அவர் ஓம் என்ற பிரணவத்துக்கு அர்த்தம் கேட்டதாகவும், இவ்வளோ படைப்பெல்லாம் பண்ணுறிய உனக்கு ஓம் என்ற அர்த்தம் தெரியுமான்னு கேட்டார். அதுக்கு அவருக்கு தெரியாதனால அவர் தலையில் ஒரு குட்டு குட்டி அவரை சிறையில் போட்டதாக கதை. இதை தான் பிராமணர்கள் என்ன பண்ணுறான், தமிழில் ஓம் என்ற பிரணவம் தெரியாமல் பிரம்மனுக்கு போயிடுச்சு, அது போயிடுச்சு. இவங்களுக்கெல்லாம் பிரம்ம இந்திரன்லாம் முக்கியமாக்கினாங்க. அந்த நிலை தத்துவத்தை மறந்து பொருளாக்கினாங்க, ஆட்களாக்கினாங்க. அதில் ரொம்ப கேவலமானதெல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஓம் இங்கே தமிழ் இது உயிர்திதமாகுது. தமிழ் முருகர் தான் ஓமுக்கு பிரணவம் கேட்டார், இவர் சொல்ல தாம பிரம்மனை வச்சுன்னு இருக்கமே அவனுக்கு தெரியாத போச்சுன்னா நம்ம எப்படின்றத மாற்றி இப்போ ஓம் அவங்களுக்கு தான் பண்ணுறாங்க. பண்ணி போட்டோம், எது பண்ணான்னு.
ஸோ அதுக்கு குட்டினாரு, ஜெயிலில் போட்டாருன்னு. அந்த பெரும் துயர் மறந்து விடுமோ, மறந்தும் என்னை அவன் இந்த இவரை மறுபிறவி பிறக்க வைக்கணுன்றது நினைக்க மாட்டான், மறந்து கூட நினைக்க முடியாது. அந்த அளவுக்கு இவருக்கு ஒரு அழுத்தமான நிலை தெரிந்தது. இரவு நிறமுடைய யமன் இனியனை கனவிலும் இறப்பிக்க எண்ணம் உருமோ. பிறப்பு இறப்பை இலிருந்து அவர் தெளிந்து விட்டார். இரண்டுமே கிடையாதுன்ற நிலை வந்த பிறகு அவர் இந்த யமன் கூட வந்து என்னை இன்னொரு வாட்டி என்னை அழிக்கணுன்ற லிஸ்டில் வச்சிருப்பாரான்றது அவருடைய அது கிடையாது. கனவுல கூட அவன் நினைக்க மாட்டான், நினைக்கக்கூடாது. இறப்பிக்க எண்ணம் உருமோ எண்ணூறான் உதையுண்டு சிதையுண்ட தன் உடல் இருந்த வடு எண்ணுறானோ. அவர் சிவன்கிட்ட ஒரு வாட்டி அந்த மாதிரி உதவாங்கினவர், தவறு செய்து. அந்த தவறு வந்து அபிராமி அந்தாதியில் வந்து அந்த கோயில் அந்த கோயில் பேர் ஞாபகம் வரல. அந்த கோயிலில் தான் 16 வயது உடைய ஒரு, இதெல்லாம் கொஞ்சம் ஞாபக சக்தி கம்மியாக இருக்குது. அவர் வந்து இதே மாதிரி தன்னுடைய உடல் இறைவனோட கலக்கிற நிலையில் இருக்கும்போதோ தெரியாமல் யமன் வந்து அவரை இது பண்ணதாகவும் கொண்டு போகிறதுக்கு வந்து சவுக்கு விட்டதாகவும் இந்த மார்கண்டேயன் 16 வயதில் போய் இவரை சிவனை அடைத்து கொண்டு திருக்கடையூர் சிவனை அணைத்து கொண்டார். அவன் என்ன பண்ணிட்டான், யமன் ஜாட்டியை தூக்கி அடித்தான் மரணத்துக்கு. அது போய் சிவனையும் சேர்த்து தூக்கிச்சு. இவன் சிவன் பற்றி கேர் பண்ணாமல் பையனை மட்டும் எடுக்கணுன்ற ஒரு அக்கறையில் தூக்கி அடித்தான். அது கடைசியில் சிவனும் மாட்டிக்குவ, அதில் உதையுண்டு சிதையுண்டவன் யமன். அதை இவர் சொல்கிறார். அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? தப்பி தவறி வந்து போட்டியடா, உனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? சிதையுண்ட தன் உடல் இருந்த வடு எண்ணுறானோ அப்படின்னு சொல்லிட்டு கரவு பெரு வினை வந்து நலியுமோ. கரவு பெரு வினைன்னா வினையாக வரக்கூடியது நமக்கு பெரிய இதை ஆசை காட்டி நம்மளை மோசம் பண்ணுறதுக்கு ஒரு பொருளை காட்டி ஆசையில் இழுப்பாங்க. அந்த இழுக்கக்கூடிய கரவு பெரு வினை வந்து நலிந்து, அதை நலிந்து தானே ஒருவரை மயக்க முடியும். அப்படி வருமோ அதனை ஒரு காசுக்கு மதியேன் என்றார்.
செல்லாத காசு கூட அதை மதிக்க மாட்டேன், அந்த அளவுக்கு திடமாகிவிட்டேன். அவ்வளோ பெரிய சந்தோஷத்தில் அந்த அழுத்தத்தை சொல்கிறார். அதனை ஒரு காசுக்கு மதியேன் எல்லாம் கற்றவர்கள் பற்று நின் திருவருளை யானும் கலந்திட பற்று பெற்று நின்றேன். கற்றவர்கள் பற்றும் நின் திரு அருளை, அதாவது இந்த பிரபஞ்ச இதை அறிந்தவர்கள், கற்றறிந்தவர்கள், அவர்கள் உன்னை பற்றி நின்ற அருள், நீ பெற்ற அருள், உன்கிட்ட பெற்ற அருளை யானும் கலந்திட அவங்கள ஒருவராக, உன் மாணாக்கர்கள் ஒருவராக நான் தகுதியை பெற்றேன். அப்பெற்றேன்றார். பெற்று நின் கலந்திட பெற்று நின்றேன் அப்படின்றார். ஆனால் இந்த இடத்துல நாம் அவர் பாடியதை அப்படியே பாடாதீங்க. பெற்று நின்றேன்னா அவர் அடைந்துட்டார், அடைந்ததனுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார். ஆனால் நாம் என்ன பண்ணோம், பற்றி நின்றேன்னு பார்த்தீங்க, அதில் மட்டும் ஒரு மாற்றிக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி பெரியவங்களோட அவங்க முறையை வந்து நான் பற்றி அதை ஃபாலோவராக அதை பின்பற்றும் நிலையில் நான் இருக்கேன்னு சொல்லணும். அப்போ தான் இது நமக்கு வேண்டுதலாக இருக்கும். அவர் சொல்கிற மாதிரி பாட்டை பாடுற மாதிரி பெற்று நின்ற நம்ம பெறாததை பெற்றுன்னு சொல்லலாமா? அது ரொம்ப தப்பு இல்லையா? அந்த இடத்துல இது மட்டும் ஒரு சின்ன நமக்காக மாற்றிக்கொள்ளுங்கள். கலந்திட கற்றவர்கள் பற்று நின் திரு அருளை யானும் கலந்திட பற்றி நின்றேன். தரமருவு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே. தரமருவுனா பூக்கள், பூக்களுடைய வாசனை, அந்த வாசனை மிகுந்த சென்னையில். ஏன்னா நிறைய பூக்கடைன்னு அந்த காலத்தில் இருந்தது, இப்போ இருக்குது. அந்த காலத்தில் இருந்த பூக்கடை கொஞ்சம் பெருசாக இருந்தது. இதெல்லாம் அந்த murugan உக்கு இப்போ விட அப்போ நிறைய மாலைகள் போகிற வர கொடுக்குறது எல்லாமே அங்கே ஒரு வசந்தமாக இருக்கும். கருவறையில் வந்து எப்போவுமே அப்படி அதெல்லாம் சொல்லி தரமருவு சென்னையில் கந்த கோட்டத்துள் வள தலமோங்கு கந்தவேலே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே என்று முடிக்கிறார். இந்த பாடல் நாம் கூட பாடலாம். இதில் நல்ல பாடல் தானே. பிரம்மன் வருவானா போவானான்னு இங்கே அதை பேசுங்க, பாடுங்க.
ஏன்னா அப்போது ஓரளவுக்கு பலன் கிடைக்கும் நமக்கு. உண்மையிலே அவர்னாலே என்னால் ஒரு பர்சன்டேஜாவது நமக்கு கிடைக்காதா? அதை தானே அவர் சொல்கிறார், அதை தானே அவரும் எதிர்பார்க்கிறார். பின்பற்றி வாருங்கள் நல்வழின்றதுனால இதை பாடுங்கள். இந்த இடத்துல மட்டும் ஒரு திருத்திக்குங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்டை நான் அதிகமாக எதிர்பார்க்கிறேன். உங்கள் செல்வங்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு இதை ஊட்ட வேண்டும். உங்களால் முடிஞ்சது எல்லாருக்கும் காட்டுங்கள். வருகிறேன். அடுத்து பாடல் 28வது பாடலை பார்ப்போம். வணக்கம்.
பிரமன் இனி என்னை பிறப்பிக்க வல்லனோ பெய்சிறையில் இன்னும் ஒரு கால் பின்பட்டு நிற்குமோ. பிரமன் இனி என்னை பிறப்பிக்க வல்லனோ பெய்சிறையில் இன்னும் ஒரு கால் பின்பட்டு நிற்குமோ. முன்பட்ட குட்டில் பெருந்துயர் மறந்து விடுமோ. ஓ இரவு நிறம் உடையமன் இனியனை கனவினும் இறப்பிக்க எண்ணம் உருமோ. இரவு நிறம் உடையமன் இனியனை கனவினும் இறப்பிக்க எண்ணம் உருமோ. எண்ணுறான் உதையுண்டு சிதையுண்ட தன்னுடல் இருந்தபடு எண்ணுறானோ. எண்ணுறான் உதையுண்டு சிதையுண்ட தன்னுடல் இருந்தபடு எண்ணுறானோ. கரவு பெருவினை வந்து நலியுமோ அதனை ஒரு காசுக்கும் மதியேன்.
கரவு பெரு வினை வந்து நலியுமோ அதனை ஒரு காசுக்கும் மதியேன் ஏலாம் கற்றவர்கள் பற்றும் நின் திரு அருளை யானும் கலந்திட பெற்று நின்றேன். ஏலாம் கற்றவர்கள் பற்றும் நின் திரு அருளை யானும் கலந்திட பெற்று நின்றேன். தரமருவு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வமணியே. தரமருவு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி ஷண்முக தெய்வமணியே. ஷண்முக தெய்வமணியே.